வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற முதுமொழி என்னன்னா, சீறும் பாம்பை நம்பு, சிரிக்கும் பெண்ணை நம்பாதே. அதாவது சீறும் பாம்பு, எந்த பாம்பு சீரும்? நாகப்பாம்பு. அதாவது நல்ல பாம்பு தான் என்ன செய்யும்? சீரும். தலையை தூக்கி சீரக்கூடிய பாம்பு. மற்ற பாம்புகள்லாம் கடிக்கத்தான் செய்யும், தலையை ரொம்ப படம் எடுத்து இது பண்ணாது. இந்த பாம்பு தான் என்ன செய்யும்? சீரும். விஷத்தன்மை உள்ளது. இது எப்ப சீரும்? பாம்புகள் கூட கொடிய விஷம் உள்ளது. அப்ப இந்த பெண்களை வந்து அதோட இது பண்ணிருக்காங்க. அதை விட பாம்பை கூட, சீரும் பாம்பை கூட நீ நம்பு, ஆனா பெண் சிரிக்கும் பெண்ணை நம்பாதேன்னு சொல்லிருக்காங்க. அப்ப பெண்கள் அவ்வளவு பாம்பை விட கொடிய விஷம் உள்ளவங்களானா கிடையாது. பெண்கள் வந்து பெண்களை வந்து நம்ம இதுவரை போ அதாவது உலகத்துல பெண்களை நாம் போற்றி பாராட்ட தகுந்தவர்கள் தான் பெண்கள். எப்படின்னா ஒரு குடும்பத்துல பெண்கள் தாயாக, சகோதரியாக, மகளாக, மனைவியாக பல ரூபங்களில் நமக்கு வந்து ஒரு தெய்வத்துக்கு இணையானவர்கள் தான் பெண்கள். அப்படிப்பட்ட பெண்களை ஏன் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து எல்லா பெண்களையும் சொல்லவில்லை. பெண்கள் என்றாலே பெண்கள் வந்து மிகவும் உயர்வானவர்கள். பெண்கள்ல அதாவது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பெண்கள் வந்து கணவனுக்கு கட்டுப்பட்டு கணவனுக்கு வந்து உண்மையாக இருக்கக்கூடிய பத்தினிகள் தான். ஏதோ ஒரு சதவீதம் பெண்கள் தான் சந்தர்ப்ப சூழ்நிலையால் அவர்கள் தடம் புரண்டவர்களாக இருக்கிறார்கள். அதனால் தான் பெண்கள் சமுதாயத்திற்கே சில நேரங்களில் கெட்ட பெயர்கள் வருவதுண்டு. ஆனால் இந்த பெண், அதாவது பெண்கள் சிரிப்பதை பார்த்து நம்பாதே அப்படின்னு சொல்றாங்கன்னா அது என்னன்னா, எல்லாத்தையும் வயதானவர்களை பார்த்து சொல்லவில்லை. அதாவது இளைஞர் சமுதாயத்திற்கு முதியோர்கள், மூத்தோர்கள், முன்னோர்கள் சொன்ன வாக்கு இது. ஏன்னா மூத்தோர் சொல் அமுதம் அப்படின்னு நம்ம சொல்றோம். மூத்தோர் சொல் அமுதம்னா அவங்க வந்து அதாவது முதல்ல வந்து அதாவது முதல் அது நம்ம சொல்லும் போது ஏத்துக்கிறது கஷ்டமா இருந்தாலும் உண்மையிலே அது பிறகு வந்து இனிக்கத்தான் செய்யும். மூத்தோர் சொல் அமுதமாக இனிக்கத்தான் செய்யும். அதை பின்பற்றோம்னா வாழ்க்கையில வளம் பெறலாம். ஆண் பெண் இரு பாலருக்கு இடையேயான ஈர்ப்பு வந்து உலகத்துல அது வேதியியல் மாற்றங்களால வரக்கூடியது. அது உலகத்துல வந்து பொதுவானது. நமக்கு மனிதனுக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது அந்த ஆண் பெண் ஈர்ப்பு. அந்த ஈர்ப்பினால் ஆண் அதாவது ஆண்கள் வந்து தடம் புரண்டு விடக்கூடாது. ஆணும் சரி பெண்ணும் சரி இருவருமே வாழ்க்கையில் வந்து அவருடைய வாழ்க்கை நெறிகளிலிருந்து பிறழ்ந்து விடக்கூடாதுன்னு சொல்லிதான் முன்னோர்கள் வந்து இந்த முதுமொழிய சொல்லியிருக்காங்க. அதாவது சிரிக்கும் பெண்ணை நம்பாதேன்னு. ஏன்னா பெண்கள் சிரிக்கிறத பார்த்து மயங்கி அந்த சிரிக்கும் பெண் பெண்ணோட பின்னாலேயே அலைஞ்சி வாழ்க்கையை தொலைத்தவர்கள் பல பேரை நாம் பார்த்திருக்கிறோம். அதனால்தான் இந்த முதுமொழி. நீ வந்து அறிவுரை எப்படின்னா, நீ சிறிய, அதாவது உன்னுடைய பருவ வயதிலே, அதாவது வளர் இளம் பருவத்திலே உன்னுடைய உடலில் பலவித மாற்றங்கள் ஏற்படும். ஆணுக்கு மட்டுமல்ல பெண்ணுக்கும் வேதியியல் மாற்றங்கள் ஏற்படும். அதாவது காதல், அன்பு, பரிவு எல்லாமே வேதியியல் மாற்றங்கள், உடலில் ஏற்படும் வேதியியல் மாற்றங்களாக மாற்றங்களால் ஏற்படக்கூடியது. அந்த வேதியியல் மாற்றங்களால் தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே ஒரு ஈர்ப்பு உருவாகிறது. அந்த ஈர்ப்பினால் நீ வந்து சிரிக்கும் பெண்ணை பார்த்து தவறாக நினைத்து நீ வந்து அதாவது நம்பி விடாதே உன்னை பார்த்து சிரிப்பதாக. எப்படின்னா, ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல கூட ஒரு அதாவது ஒரு பெண் இருக்கலாம், ஒரு அழகான இளம் பெண் நின்று கொண்டிருந்தாள் என்றால் பஸ்ஸுக்காக காத்து நிற்கலாம். அந்த பஸ் ஸ்டாண்ட்ல நீங்க வந்து இளைஞர் கூட்டம், ஒரு கூட்டம் இளைஞர்கள் கூட நிற்கலாம். அதுல நீ ஒருவன் வந்து நிற்கும் போது அவள் யாரையாவது பார்த்து திரும்பி பார்த்து சிரித்திருக்கலாம். சிரிக்கும் பொழுது நீ உன்னை பார்த்து தான் சிரிக்கிறாள் என்று தவறாக நினைத்து விட்டால் அவ வந்து யாரை பார்த்து சிரிச்சாங்கிறது அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். அவள் உன்னை பார்த்து சிரித்ததாக நீ தவறாக நினைத்தால் அதனால் உனக்கு வாழ்க்கையில் பின்னாளில் பலவித பிரச்சனைகள் வரும். நீ வந்து அவள் உன்னை பார்த்து சிரித்தாள் என்று நினைத்து நீ அவள் பின்னாலேயே சுற்றி திரிந்தால் அவளுக்கு உன் மீது விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். அதனால் பல பிரச்சனைகள் வரும். அது ஒருதலை காதலாக மாறி பலவித பிரச்சனைகளில் போய் முடியும். அதனால்தான் நீ வந்து என்ன செய்ய, அதாவது எந்த ஒரு பெண்ணையும் பார்த்து, அதுவும் சிரிக்கிற பெண்ணை பார்த்து நீ நம்பாதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சீரும் பாம்புங்கிறதுக்கு வந்து ஒரு விளக்கம் எப்படின்னா, சீரும் பாம்புனா பாம்பு பொதுவா அதாவது தனக்கு ஆபத்து வந்தால் மட்டும்தான் என்ன செய்யும், கொத்தும். கொத்தும் போதுதான் அதோட விஷம், பல்லுல இருந்து விஷம் வந்து நம்ம உடம்புல பரவி அந்த நரம்புகள் வழியா உடல் முழுக்க பரவி உச்சந்த உட அதாவது உள்ளங்காலிலிருந்து உச்சந்தலை வரை போகும் பொழுது மட்டும்தான் நமக்கு உயிர் போயிடும், விஷம் பரவி. ஆனா வந்து எல்லா நேரத்திலையும் பாம்பு கொத்துறது கிடையாது. பாம்பு பயம்தான் காட்டும். திடீர்னு அது வரும்போது நமக்கு ஆபத்து, நம்மளை கண்டு நம்மளை பார்த்து அது வந்து சீருச்சுன்னா அது வந்து நம்மளை பயங்காட்டுதுன்னு அர்த்தம். பயம், அதை பார்த்தாலே நம்ம ஓடிடுவோம். அதனால அதுக்கும் ஆபத்து வராது. அது நம்மளை அடித்து விடுவார்களோ கொன்று விடுவார்களோ என்று பயந்துதான் பாம்பு தலையை தூக்கி என்ன செய்யும், சீரும். சீறிட்டு நம்ம வந்து அதை கண்டுக்கல அப்படின்னு போயிட்டோம்னா அது பாட்டுக்கு போயிடும். அதனால ஆபத்து கிடையாது, நீ அதை நம்பலாம். இதுக்கு வந்து ஒரு உதாரணத்தை சொல்லலாம். எப்படின்னா, ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு. அதாவது ஒரு பக்கத்து ஊர்ல உள்ள ஒரு பண்ணையார் வந்து அவர் தனியாளா தன்னோட தோப்புக்கு போயிருக்காரு. வேலைக்காரங்க புடை சூழ எப்பவும் போவாரு. அன்னைக்கு தனியாளா போயிருக்காரு. போனவர் அங்க போய் ஓலை வந்து ஓலைகள்லாம் கூட்டி போட்டிருக்காங்க. அது பக்கத்துல அப்படியே நடந்து போயிடும்போது திடீர்னு அந்த ஓலைக்குள்ள ச திடீர்னு சலசலப்பு எடுத்து அவரு ரொம்ப எதிர்பாராம பார்க்கும்போது திடீர்னு கால் பக்கத்துல ஒரு பாம்பு தலையை தூக்கி, ஒரு நல்ல பாம்பு தலையை தூக்கிட்டு அப்படியே நின்ன உடனே இவர் பயந்து அவரு அது எத்தனைச்சு ஓடுறதுக்குள்ளே அப்படி பார்த்து பயந்த உடனே அது என்ன செய்யுது, பட்டுன்னு காலில் தொடையில வந்து அது தலையை வச்சு அப்படி ஒரு அடி அடிச்சது.
ஐயோ நம்மளை கொத்திருச்சி பாம்பு, நம்ம செத்தோம்னு நினைச்சிட்டு அவர் நினைச்சிட்டாரு, மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. அந்த இடத்துல விழுந்து நிறைய நேரம் மயக்கத்திலே கிடந்திருக்காரு, யாரும் பார்க்கல. கடைசியில நிறைய நேரம் கழிச்சு அவர் கண் விழித்து பார்க்கும் பொழுது அங்க பாம்பு எதையுமே காணல. பாம்பை காணலையே, நம்மளை கடிச்சிட்டு ஓடிருச்சு போல, நம்மளை கொத்திட்டு ஓடிருச்சு அந்த நல்ல பாம்பு. ஒரு நல்ல பாம்பு நம்ம தொடையில அப்படியே கொத்துச்சே அப்படின்னு நினைச்சிட்டு பார்த்துருக்காரு. தொடையிலலாம் அது அது பல்லு எதுவும் பட்டிருக்கு, ஆனா ஒண்ணும் ஒரு சுவடுமே இல்லை. அது உண்மையிலே அது கொத்தவில்லை. அது என்ன செய்திருக்கு, தலையை வைத்து வாயை வைத்து ஒரு போடு தான் போட்டிருக்கு, தலையால் ஒரு போடு தொ தொடையில போட்டிருக்கு. அதை பார்த்தே அவர் மயங்கி விழுந்தார். ஆனா அவர் உயிர் பழச்சி அவர் ஒரு எண்பது வயசு வரலாம் வாழ்ந்தார். அதான் அது இதுல இருந்து என்ன தெரியும்னா, சீரும் பாம்பு கூட நம்மள அதுக்கு அது கடிச்சு அது கடிச்சிட்டுன்னு நினைக்கிறோம், கடிக்கல, பயமுறுத்துனது. அதனால சீரும் பாம்பை நம்பலாம், ஆனால் சிரிக்கும் பெண்ணை என்றுமே நீங்கள் நம்பி விடக்கூடாது. அடுத்து இதுக்கு ஒரு உதாரணம், அந்த சிரிக்கும் பெண்ணை நம்ப கூடாதுங்கிறதுக்கு உதாரணம் என்னன்னா, இப்ப அண்மையில கூட நம்ம செய்திகள்ல சோசியல் மீடியால கூட நம்ம நிறைய பார்த்திருக்கோம். என்னன்னா, அது அரபு நாட்டுல இங்க இருந்து வேலை செய்ய போன ஒரு பெண், நம்ம நாடுகள் நம்ம நாட்டுல இந்தியாவில இருந்து வேலை செய்ய போற ஒரு பெண் வந்து அங்கே அவளுக்கு தொல்லை கொடுத்த ஒரு இளைஞரை மயக்க மருந்து கொடுத்து கொன்று அவனை துண்டு துண்டாக கூறு போட்டு அவனை அதாவது பிளாஸ்டிக் கவர்ல போட்டு கெட்டி பல இடங்களில் வீசி இருக்கிறார். கடைசியில மாட்டிக்கிட்டா. மாட்டினால அவளை பிடிச்சி இப்ப அவளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அப்ப இதனால யாருக்கு கஷ்டம் வருது? கடைசியில அந்த பொண்ணுக்கும் கஷ்டம், அந்த ஆணுக்கு வாழ்க்கையே போச்சு. அதாவது எதுக்கு அவளோட சிரிப்பை கண்டு மயங்கினால தானே. எது பெண்கள் பின்னாலே சிரிப்பை கண்டு மயங்கி போகாதீங்க, போனா உங்களுக்கு அல்லல் தான். எப்பவுமே வாழ்க்கையில வாழ்க்கை நெறியை கடைபிடியுங்கள் அப்படிங்கிறது தான் இந்த முதுமொழி சொல்லியிருக்காங்க. வாழ்க்கையில் ஒழுக்கமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். அடுத்து இன்னொரு உதாரணம் என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டுல நடந்ததுதான். தமிழ்நாட்டுல உள்ள ஒரு பொண்ணு வந்து தன்னுடைய காதலனுக்கு வந்து சரி இனி அவன் வேண்டாம், அவன் தொல்லை அப்படின்னு நினைச்ச தருணத்துல அவனுக்கு வந்து ஜூஸ்ல வந்து பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் போட்டு நாள்பட கொடுத்துருக்கான். கொடுத்து குடிக்க வச்சதுல அவனுக்கு அவன் அதாவது ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகி அவனும் உயிரிழந்திருக்கிறான். இதை வந்து பின்னால கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க வீட்டுல, அந்த பொண்ணோட வீ அந்த பையனோட வீட்டுல கண்டுபிடிச்சு இது கேஸ் ஆகி அதுக்கப்புறம் இப்ப சமீபத்துல ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக அந்த பெண்ணுக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அந்த பெண் ஒரு பக்கம் அந்த கோர்ட்டில் தீர்ப்பை கேட்டு அழுகிறாள், அந்த பையனை பெற்றவர்கள் கதறி அழுகிறார்கள்.
பையன் கிடைக்க மாட்டான். எந்த தீர்ப்பை கொடுக்கட்டும், பையன் வந்து கிடைக்க மாட்டான். அந்த பையனும் எப்படியோ சொல்லியிருப்பார்கள், அவருடைய பெற்றோர்கள் எப்படியோ அவன் முன்னாடி போனப்ப சொல்லியிருப்பாங்க, நீ வந்து நம்பாதே, சிரிக்கும் பெண்ணை நம்பாதே, நீ போகாதேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அவன் அதை கேட்காம நம்பி போனதுனால வந்த விளைவு. இதனாலதான் சீறும் பாம்பை நம்பு, ஆனால் சிரிக்கும் பெண்ணை நம்பாதே. சீறும் பாம்பை நம்பு, சிரிக்கும் பெண்ணை நம்பாதே என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதை வந்து இன்றைய இளைஞர்கள் கடைபிடித்தால் மிகவும் நன்றாக இருக்கும். பெண்களும் அதற்கு ஏற்றால் போல் நல்லவர்களாக நடந்து கொண்டால் மிகவும் நன்றாக இருக்கும். வணக்கம்.